அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலத்தில் பேசுவது எப்படி? இந்த வீடியோடைய இரண்டாவது பகுதி. முதல் பகுதியில ஒருவருடைய பெயரை எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற வினா வாக்கியங்களை நாம பார்த்தோம். இந்த பகுதியில அந்த வினா வாக்கியங்களுக்கு விடைகளை எப்படி கொடுப்பது, இதைத்தான் பார்க்க போறோம். முதல் கேள்வி, what is your name? உங்கள் பெயர் என்ன? அதுக்கு எப்படி பதில் சொல்றது? My name is Mubeen Sadhika. My name is Mubeen Sadhika. அடுத்தது, how do people call you? How do people call you? How do people call யூங்கிறதுக்கும் what people call யூங்கிறதும் ஒரே கேள்விதான். அதனால ஒரே பதிலை கொடுக்கலாம். அடுத்தது, how do I call you? நான் உங்களை எப்படி கூப்பிடுறது அப்படின்னா, you can call either Mubeen Sadhika or you can call me Mubeen or Sadhika. அதாவது ஒருவருக்கு இரண்டு பெயர் இருந்தால் அதை எப்படி சொல்றது அப்படிங்கிறதுக்கான விடை இது. You can call either Mubeen Sadhika, you can call me either Mubeen or Sadhika. இப்படி சொல்லலாம். You can call me Mubeen Sadhika or you can call either Mubeen or Sadhika. இப்படி இரண்டு வகையான பதில்களை அதற்கு தரலாம். அடுத்தது, may I know your name please? இப்படி யாராவது கேட்டாங்கன்னா, இதெல்லாம் ப்ரொஃபஷனல் இடத்தில், அதாவது ஒரு அலுவலகத்தில் இப்படி கேட்டார், இப்படி கேட்பார்கள். அப்படி கேட்டால் my name is Mubeen Sadhika. அது வந்து ப்ரொஃபஷனலாகத்தான் பதில் சொல்ல வேண்டும். அப்பொழுது my name is Mubeen Sadhika அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, could you please introduce yourself? அப்படி யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்றது? This is Mubeen Sadhika, I am Mubeen Sadhika, இப்படி பதில் சொல்லலாம். அதாவது மூன்று வகையான பதில்கள் இருக்குது. இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, my name is Mubeen Sadhika, I am Mubeen Sadhika, this is Mubeen Sadhika. இந்த மூன்று வகையான விடைகளைத்தான் இந்த மாதிரியான ஒருவர் பெயர் கேட்டாங்கன்னா அதற்கு பதிலா சொல்லணும். ஒருத்தர் வந்து I forgot your name அப்படின்னு சொன்னாங்கன்னா I am Mubeen Sadhika அப்படி சொல்லலாம். I would be happy to know your name அப்படின்னா I am Mubeen Sadhika அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல வகையான கேள்விகள் ஒருவருடைய பெயரை தெரிந்து கொள்வதற்கு இருக்கும்போது எப்படிப்பட்ட பதில்கள் தர வேண்டும் என்றால் மூன்று வகையான பதில்களை தர வேண்டும். அடுத்தது, ஒருத்தர் போன்ல who is this அப்படின்னு கேட்டாங்கன்னா this is Mubeen Sadhika அப்படின்னு சொல்லணும். சோ இப்படி ஒருத்தருடைய பெயரை கேட்கும் போது என்ன மாதிரியான பதில்களை தரலாம் அப்படின்னு நாம பார்த்தோம். மேலும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.